Welcome to noob queen Karikalan show magic. வாங்க பார்க்கலாம் இன்னைக்கு எப்படி வந்துட்டு மேட்ச் நம்ம எந்த லெவலில் கொண்டு போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம அடிக்கிற அடியில் சும்மா தார தப்பாட்டை நான் கிழிஞ்சு தொங்கட்டும், ஓகேங்களா? இன்னைக்கு நம்மளா இல்லை அவனுங்களான்னு பார்த்துருவோம். மண்டையை வச்சு காட்டுறாங்களா பார்த்தீங்களா? அடிக்கிற அடியில் தவளை கிழிஞ்சு தொங்கட்டும். அடித்தவன் யாரு? இந்த ஃபகதினா டீம் தானே. ஒருத்தன் டோங்கரி மண்டை அங்கேயே நம்மளை பார்த்துக்கிட்டே நிற்கிறான். போடங்க போடு, ஹெட்ஷாட்டு தான், ஹெட்ஷாட்டு தான். தீபாவளியெல்லாம் அங்கே செலிப்ரேஷன் பண்ணக்கூடாது, நம்ம ஃப்ரீ ஃபயரில் தினமுமே செலிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃப்ரீ ஃபயர் தீபாவளி வச்சுக்கோ வெடி.
Take down.
போச்சா அடகிரி மண்டையா.
வாங்க அடுத்த மேட்ச் வந்துட்டு Start ஆயிடுச்சு.
Bounty collected. Another chapter closed.
கன் எடுறோம், புல்லட் எடுறோம், எல்லாத்தையும் எடுறோம், ஆடுறோம்.
ஃபகதினா டீமுக்கு வாங்க, சந்தோஷமா போங்க. ஃபகதினா டீமுக்கு வாங்க, போயாவோட போங்க. இன்னைக்கு நம்ம வந்து தீபாவளியை முன்னிட்டு நம்ம எப்படி சொல்கிறது, கேமிங் தமிழனோட இன்னைக்கு சாங் பாடலான் இருக்கோம். பாடுவோமா? பட்டி சுட்ட முறுக்கு தீபாவளிக்கு இருக்கு, இது எப்படி இருக்கு பாட்டு? இவ்வளோ நேரமாக பயப்பிள்ளைங்க எங்கே தான் போய் ஒளியிறானுங்களோ தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம், பார்த்து கொண்டே இருக்கிறேன், தேடிக்கொண்டே வருகிறேன். ஒரே தீபாவளி வெறித்தனமாக இருக்கு. அடடா, இன்னும் பார்த்துட்டேன்ல, அடிச்சிட்டேன்ல. ஐயோ என்ன அடிச்சிட்டானுங்கடா. வச்சுக்கிறேன்டா சிவனாண்டி பெத்த சோமாண்டி இருக்கிற அன்னைக்கு தலையை மட்டும் எவனாச்சும் காட்டுனீங்க அன்னைக்கு உங்களுக்கு குஸ்கா முஸ்கா தாண்டா. இந்த மேட்ச் போய் போகணும்னு தெரியலையே, கடவுளே என்னை காப்பாத்து. எப்படியோ முடிஞ்ச வர மல்லு கட்டி ஒரு 2 கில் அடிச்சிட்டோம். போய் பார்ப்போம், எவனுமே கண்ணில் மாட்ட மாட்டேங்கிறாங்களே. அவன் ஃபகதினாவை பார்த்தா பயம் பயம், வேற ஒன்றும் இல்லை. எவனாச்சும் தலையை காட்டுறாங்களா பார்த்தீங்களா? அந்த ஒருத்தன் காட்டிட்டான்ல, போட்டோம்ல, எப்படி நம்மளோட கெத்து. ஃபகதினானா சும்மாவா?
Take down.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரில் ஒருத்தன் காத்திருக்கான் போடு ராஜா.
Help me!
பைப்பில் ஒன்று பயந்துக்கிட்டு ஜோனுக்குள்ளேயே நிற்கிது பாருங்க. அந்த போட்டல ஃபகதினாவ கொக்கா. அடுத்த மேட்ச் வந்துருச்சு. கன்னடு ஃபயர்டு புல்லட்டடு போடு தெரிக்க விடு இன்னைக்கு.
I need equipment.
ஃபகதினா சும்மா நிற்காத, மூமெண்ட்டை கொடு. எப்படி நம்ம மூமெண்ட்டு? ஜம்பிங்னா அந்த அந்த போயிட்டல்ல. போடு போடு, இன்னைக்கு நம்ம தான். ஐயோ செத்துட்டானே. இப்போ அடிவாங்க உனக்கு ஒரு பாட்டு போடுவோமா? யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகனோ, ஃபகதினா கிட்ட வந்து அடி. ஹலோ சின்ன குட்டிங்களா, நான் வந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வச்சுருக்கேன். அதை வீடியோ லாஸ்ட் எண்டில் வந்துட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களை நம்பி நான் நிறைய வீடியோஸ் வந்து போடலாம், அப்படி அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். வந்துட்டு என்னோடய வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து என் வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்க வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு 2 டேஸ்லேயே வந்துட்டு இவ்வளோ சப்போர்ட் கிடைக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. வந்துட்டு உங்களை நம்பி நான் வீடியோ போகலான் இருக்கேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு வந்துட்டு எனக்கு இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்கள் தான் வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணணும். வாங்க, இந்த மேட்ச்சில் தான் நம்ம அவனுங்களை அடித்து தாறு மாறு தக்காளி சோறாக்க போகிறோம். நம்ம ஃபயரை பார்த்தீங்களா, சும்மா இடி மாதிரி தான் விழுவும். ஃபகதினா எப்படியாச்சும் இந்த மேட்ச்சில் நீ தாண்டி ஃபஸ்ட்டு வரணும். போடு போடு போடு. எங்க தேடுறோம், எவனையுமே கிடைக்கல. போடு ஹெட்ஷாட். அப்படி தட்டி தங்க குட்டி. நம்ம சப்ஸ்கிரைப் இருக்கிற வரைக்கும் நம்ம என்னடி கவலை. போடு ஹெட்ஷாட்டு தான்.
இந்த காக்கா மண்டையை அடிச்சாதான் சரியா இருக்கும். அது நம்மள அடிச்சிட்டாங்க, எங்க அம்மாட்ட போய் சொல்றேன்.
உங்களுக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு தீபாவளிக்காக ஒரு கிவ்அவே கொடுக்கலான்னு இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களோட ஐடி நேம் போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு கிஃப்ட் வவுச்சர் சென்ட் பண்ணுறேன். Okay, bye.